தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
விசிக அழிய வேண்டும் ஒழிய வேண்டும்னு நினைச்ச கட்சி பாமக. ஆனா பாமகவுக்கு இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்ட உடனே
இப்ப சொல்ல முடியுமா உங்களால? எங்க எண்ணிக்கையை கூட்டணும்னு எங்க போய் நீங்க பேரம் பேசுவீங்க?
சொல்ல முடியும் தானே? ஏன் ராமதாஸ் இப்ப சொல்ல தானே செய்யறாரு?
உங்களுக்கு சோர்ஸ் என்ன? விசிகவுக்கு எங்க போய் நீங்க பேரம் பேசிட்டு நீங்க எங்க எண்ணிக்கையை கூட்டுவீங்க?
இல்லைங்க, கொள்கை வேணாம்னு முடிவு எடுத்துட்டா எங்க வேணாலும் போலாம் தானே. அதுக்கு அன்புமணி இன்னைக்கு கருவியா பயன்படுறாரு. அன்புமணிக்கு எந்த முற்போக்கு சிந்தனையும் கிடையாது. ஆக பெரும் பிற்போக்குவாதியா இருக்காரு. சாதி வந்து ஒரு அழகிய சொல்லுங்கிறாரு.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
தேமுதிகல கேட்டா எல்லாம் ஜனவரியில பாத்துக்கலாங்கிறாங்க. ஜனவரியில இது வந்துடும், தேர்தல் நடத்தை விதிகள்லாம் அமலுக்கு வந்துடும். என்ன அப்போ அவங்க ஜனவரியில தான் கூட்டணி அறிவிக்க போறேங்கிறாங்க. இன்னைக்கு வலதுசாரிகள் வந்து பஞ்சாயத்து பண்ற மாதிரி ஆயிப்போச்ச, இது கவலை தருகிறது.
அதற்குள்ள நீங்க போய் வலதுசாரிகள் அவங்க பஞ்சாயத்து அப்படிங்கறதே கோத்து விடுற மாதிரி இல்லையா? இதுல நீங்க எங்க கவலைப்படுறீங்க?
பாமக தன்னுடைய நிலைப்பாட்டை தானே எடுக்க முடியுதா? அப்படி எடுக்க முனைந்ததனுடைய விளைவு இன்னைக்கு என்ன ஆகி போச்சு?
இதை எடுக்க முடியல அப்படின்னு எந்த இடத்துல சொல்ல வர்றீங்க?
எடுக்க முடியல. போன முறை ராமதாஸே ஒத்துக்கிட்டார, ஆமா நான் அதிமுகவோட போவோம்னு நான் சொன்னேன். கட்சி நிறுவனர், நீண்ட அரசியல் அனுபவம் மிக்கவர், எந்த தேர்தலில் யாரோட கூட்டணி வச்சா சக்சஸ் ஆகும், வெற்றி அறுவடை செய்யலாம் என்கிற கணக்கு தெரிந்தவர். அவர் சொல்றாரு அதிமுகவோட போலான்னு. ஆனா பிஜேபியோட போலான்னு அன்புமணி சொல்லி போய் என்னாச்சு? தோத்தாங்களா இல்லையா? தோத்தாங்கல்ல. பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தது பிஜேபியா? எடப்பாடி தானே கொடுத்தாரு. எப்போ கொடுத்தாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கொடுத்தாரு. அப்போ இருபத்தி ஒன்று தேர்தலில் அதை கொடுத்ததன் மூலம் அவருக்கு தெற்குல மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டது. ஆனால் வடக்குல வன்னியர்களுடைய ஓட்டு கணிசமாக அதிமுக கூட்டணிக்கு கிடைத்தது. அப்போ வன்னியர்கள்ட்ட அதற்கு ஒரு ஈர்ப்பு வந்து விட்டது அந்த நடவடிக்கையின் மூலம். நல்லாவே தெரியுதுல்ல. அப்போ அந்த கூட்டணியை தொடர்ந்தாதானே அது அடுத்த தேர்தலில் அது ஒரு அறுவடையா மாறும். ஒரு விஷயத்தை நடத்தி காட்டின பிறகு அடுத்த தேர்தல்லையே அதை எதிர்க்கக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பா அதுக்கு வந்து பதில் இருக்காது. இடஒதுக்கீடு கொடுக்கணுமா அதை பத்தி எந்த அசைவும் இருக்காது பிஜேபிட்ட இருந்து. அப்போ கொடுத்த அதிமுக விட்டுட்டு இதையெல்லாம் எதிர்க்கக்கூடிய இதுக்கு நேர் முரணான ஒரு கட்சியோட போய் நீங்க கூட்டணி வச்சு போனா இந்த ஓட்டர்ஸ் உங்கள்கிட்ட வருவாங்களா, எடப்பாடிட்ட போவாங்களா?
இப்போ அதானே நடந்துச்சு, பார்த்தோம் நம்ம பல வட இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய பின்னடைவு அதிமுக. ஆனால் வட மாவட்டங்களில் நிறைய தொகுதிகளில் முன்னேறி போயிருக்குது அதிமுக. எப்படி? அப்போ அந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டின் மூலம் அந்த வன்னியர்கள் ஓட்டு அதிமுகவை நோக்கி போயிருக்கு. இதெல்லாம் வந்து நல்லா தெரியுது. இப்படி ஒரு இடத்துல த பிழையான முடிவை நிர்பந்தத்தின் அடிப்படையில் பாமக எடுக்குது. கட்சிக்குள்ளேயே அதற்கு எதிர்ப்பு இருந்தும் கூட பிஜேபியோட போயாக வேண்டும்ங்கிற நிர்பந்தத்தின் அடிப்படையில் பாமக எடுத்ததனுடைய விளைவு தான் இன்னைக்கு பார்க்குறோம். ஏன்னா பாமகவின் முடிவை பாமகவே எடுக்கக்கூடிய அந்த தனித்தன்மை போய்விட்டது. அதிமுகவின் முடிவையும் அதிமுகவை எடுக்கக்கூடிய தனித்தன்மை போய்விட்டது. பிஜேபியோட சேர்ந்தா இவங்க முடிவை எப்படி இவங்க எடுக்க முடியும்? எல்லா முடிவையும் பிஜேபி தானே எடுக்கும். இந்தியா முழுவதும் அதானே பார்த்தோம். ஜெகன்மோகன் ரெட்டி இன்னைக்கு எங்க நிற்கிறாரு? நவீன் பட்நாயக் எங்க நிற்கிறாரு? இந்தியா முழுவதும் பார்க்கிறோம். நிதிஷ்குமாருடைய நிலைமை என்ன? சிவசேனாவுடைய நிலைமை என்ன? அஜித் பவார், சரத்பவாருடைய கட்சியுடைய நிலைமை என்ன? எல்லா கட்சியும் பாருங்க, எல்லாம் டிஸ்மேண்டில் ஆயிடுச்சு.
இல்லை, நீங்க சொல்ற மாதிரி அரசியல் அனுபவம் மிக்கவர், யாரோட யாரு கூட்டணி சேர்ந்தா சரியா வரும் அப்படிங்கிற யோசிக்கக்கூடியவர் ராமதாஸ் அவர்கள். அவர் சொல்றாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாரு.
முதல்ல பாமகல ஒரு மாற்றம் வருமானு பாருங்க. ஆட்சி மாற்றம்லாம் அப்புறம். அதை கூட அவரால் வெளிப்படையாக சொல்ல முடியல. அவர் கேள்வி கேட்குறீங்க, அமித்ஷா சொல்லியிருக்காருன்னு கேட்டதுக்கு ஆமாம் அது அதை மட்டும் நான் ஒத்துக்கிறேன். சரி கூட்டணியான்னு கேட்டால் அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாதுங்கிறாரு. தேர்தலுக்கு இன்னும் தேர்தலுக்கு இன்னும் ஆறு வருஷம் இல்லைங்க.
ஆமா, அது தேர்தல் நெருங்குற நேரத்துல தானே சொல்லுவாங்க.
மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஒரு குறைந்தபட்ச ஒரு கூட்டணியை எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் ஆதரிச்சாலும் சரி எதிர்த்தாலும் சரி ஒரு கருத்தை சேர்ந்து சொல்லுங்க, உருப்படியாக சொல்லுங்க, தொடர்ச்சியாக சொல்லுங்க. அப்போ தான் மக்கள்கிட்ட அது போய் சேரும். மக்கள் அதுக்கப்புறம் யோசிச்சு முடிவெடுப்பாங்க, இவங்களை ஏற்கிறதா வேண்டாமா. நீங்கள் அந்த ஒரு மூமெண்ட்டே இல்லையே. எல்லாம் அவங்க தேமுதிகல கேட்டால் எல்லாம் ஜனவரியில் பார்த்துக்கலாங்கிறாங்க. ஜனவரியில் இது வந்துடும், தேர்தல் நடத்தை விதிகள்லாம் அமலுக்கு வந்துடும். என்ன அப்போ அவங்க ஜனவரியில தான் கூட்டணி அறிவிக்க போறேங்கிறாங்க. ராமதாஸ் கிட்டத்தட்ட அப்படி தான் பண்ணுவார். அப்போ இப்படித்தான் அவங்க கூட்டணி இருக்கு. அதனால தான் சொல்றோம், திமுக கூட்டணி வலிமையான கூட்டணி, உறுதியான கூட்டணி, கொள்கை புரிதல் கொண்ட கூட்டணி. இந்த கூட்டணியை தமிழ்நாட்டு மக்கள் ரசிக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடுறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் மீண்டும் வாக்களிப்பாங்க.
இந்த பாமகவை பத்தி பேசணும்னு திருமா அவர்கள் வந்து சொல்லும்போது, இடதுசாரி சிந்தனையோட கொண்டு போன பாமகவுல வலதுசாரிகள் புகுந்து பஞ்சாயத்து செய்யறத ஏத்துக்க முடியல அப்படிங்கிறாரு. இது என்ன பஞ்சாயத்து, என்ன விஷயம்னு அந்த கட்சியை பற்றின இந்த விமர்சனத்தை நம்ம எடுத்துக்கிறது?
என்ன பஞ்சாயத்துனா விமர்சனம் இல்லை, அது அந்த கட்சியின் மீதான கவலை. இன்னும் சொல்ல போனா விசிக அழிய வேண்டும் ஒழிய வேண்டும்னு நினைச்ச கட்சி பாமக. ஆனா பாமகவுக்கு இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்ட உடனே ரொம்ப நல்லது, மகிழ்ச்சி, பாமக இதோட ஒளிஞ்சுது, ஒளியட்டும் அப்படின்னு எங்க தலைவர் சொல்லலை. என்ன சொல்றாரு பாருங்க, இடதுசாரிகளால் வழி நடத்தப்பட்ட இயக்கம் அது. ஏன்னா அன்றைக்கு பாமக தொடங்கப்பட்ட போது மிகப்பெரிய ரேடிக்கல் ஃபோர்ஸஸ் எல்லாரும் அங்க இருந்தாங்க.
மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு பின்துணையாக இருந்து அறிக்கை எழுதுறதுலையும் கொள்கை வகுக்கிறதுலையும் எல்லாத்துலையும் மிகப்பெரிய முற்போக்காளர்கள் வந்து பெரிய ரோல் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு பெரிய பெரிய சிந்தனையாளர்கள் எல்லாம் இடதுசாரிகள், இடதுசாரி மார்க்சிஸ்டுகள், மார்க்சிய சிந்தனையாளர்கள்லாம் வந்து பெரிய ரோல் பண்ணியிருக்காங்க. அப்படி உருவான ஒரு அமைப்பு, ஒரு கட்சி இன்னைக்கு வலதுசாரிகள் வந்து பஞ்சாயத்து பண்ற மாதிரி ஆயிப்போச்சே, இது கவலை தருகிறது அப்படின்னு சொல்றாரு எங்க தலைவர்.
இல்ல, அதுதான் கேட்கிறேன், பஞ்சாயத்து நீங்க எதை அடிப்படை சொல்றீங்க? அவர் ராமதாஸ் அவர்கள் சொல்லும் போது நீண்ட கால நண்பர் குருமூர்த்தி அவர்கள்ங்கிறாரு.
யாரு? சரி,
குருமூர்த்தி துக்ளக்ல ஒரு கட்டுரை வெளியாகி இருக்கிறது, பாமக நல்ல கட்சி வரணும், தமிழக அரசியல்ல முக்கியம் அப்படிங்கிற மாதிரி. அதை ஒட்டி தான் இந்த அழைப்பு, இந்த பேச்சு இருக்கு. அதற்குள்ள நீங்க போய் வலதுசாரிகள் அவங்க பஞ்சாயத்து அப்படிங்கிறதே கோத்து விடுற மாதிரி இல்லையா? இதுல நீங்க எங்க கவலைப்படுறீங்க?
மூணு மணி நேரம் பேசியிருக்காங்கல்ல. நண்பர்கள் வந்து நலம் விசாரிச்சு கடலை சாப்பிட்டுட்டு பொறி உருண்டை சாப்பிட்டுட்டு வந்துருவாங்களா?
சரி,
என்ன பேசுவாங்க? குருமூர்த்தி போய் என்ன பேசுவார்? குருமூர்த்தி யாருக்காக பேசுவார்? திமுக பேச போயிருப்பாரா? யாருக்காக பேச போயிருப்பார்?
நண்பராகங்கிறாங்க. அப்ப பழைய கதையை பேசியிருக்கலாம்ல. எங்களுக்கு வந்த தகவல் அது, அவருடைய பழைய கால கதையை ராமதாஸ் அவர்கள் நான் கொண்டு வந்த கட்சின்னு சொல்றாரு.
சரி, குருமூர்த்தியுடைய பழைய கால கதை என்ன?
இதுல பாஜக என்ன பஞ்சாயத்து செஞ்சிச்சுன்னு உங்களுக்கு தெரியும், நீங்க அந்த வார்த்தையை சொல்ல.
குருமூர்த்தி குருமூர்த்தியுடைய பழைய கால கதை என்ன? பழைய காலம்லாம் வேண்டாம், அண்மை கால கதை என்ன? ஓபிஎஸ் தர்ம யுத்தம்னு ஒன்று நடத்தினார்ல, அதை பற்றி குருமூர்த்தி என்ன சொன்னார்? ஆமாம், என்கிட்ட வந்தார், இந்த அம்மாவை முதலமைச்சராக்கணும்னு முடிவு எடுத்துட்டாங்க கட்சியில் அப்படின்னு வந்தார். நான் தான் சொன்னேன், நீங்கள்லாம் ஆம்பளையான்னு கேட்டேன். யார என்ன அந்த அம்மாவை முதலமைச்சராக்கணும் உங்கள் கட்சிக்காரங்க முடிவெடுத்து என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்களாம் ஆம்பளையான்னு கேட்டேன். இன்னும் இந்த வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு கேட்டேங்கிறார். யாரு? குருமூர்த்தி. யாரு? குருமூர்த்தி ஒரு பத்திரிகையாளர். யாரை கேட்டிருக்காரு? அதிமுகவினுடைய ஜெயலலிதா அம்மையாரால் முதலமைச்சராக முன்னிறுத்தப்பட்ட, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகவே இருந்த, தமிழ்நாட்டினுடைய மூத்த அமைச்சராக இருந்த, தமிழ்நாட்டினுடைய முக்கிய கட்சியான அதிமுகவினுடைய முன்னணி முகமாக தலைமை பொறுப்பில் இருந்த ஒருவரை நீங்கள்லாம் ஆம்பளையா, உங்களெல்லாம் கட்சி நடத்த தெரியாதா, அந்த அம்மாவை கொண்டு வந்து எல்லாரும் முன்னிறுத்துறாங்க என்று கேட்டேன் அப்படின்னு இது யாரும் அவதூறா சொல்லலை, அவரே சொல்றார். ஆமா நான் கேட்டேன், கேட்டுட்டு சொன்னேன், இப்போ நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டாரு. அந்த சமாதியில போய் உட்காரியா அப்படின்னு, ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு ஒத்துக்கிறார். அப்போ அதிமுக வந்து ஜெ சசிகலா அம்மையார் தான் முதலமைச்சர்னு நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களும் கையெழுத்து போட்டு கவர்னர் மாளிகைக்கு கொடுத்து தேர்ந்தெடுத்துட்டாங்க. பொதுச் செயலாளராக அந்த அம்மாவை தேர்ந்தெடுத்துருச்சு அதிமுக பொதுக்குழு கூடி. அதிமுக பொதுக்குழு கூடி தேர்ந்தெடுத்த ஒரு தலைவரை, அதிமுக எம்எல்ஏக்கள் கூடி தேர்ந்தெடுத்த ஒரு முதலமைச்சரை ஒரு குருமூர்த்தி காலி பண்ணிட்டாராங்க. அப்போ குருமூர்த்தி ஏதோ தனிநபர் மாதிரியும், குருமூர்த்திக்கும் அதிமுக நடந்த சண்டைக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரியும், இப்ப பாமக அவர் சும்மா நல விசாரிக்கத்தான் போன மாதிரியும், இதெல்லாம் நம்ப முடியுதா? அப்போ அன்னைக்கு எப்படி அதிமுக பிளவில் பாஜக குருமூர்த்தி வைத்து ஒரு மிகப்பெரிய ரோல் செய்ததோ, அன்றைக்கு சசிகலா அம்மையாரை அந்த இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்புக்கு வரவிடாமல் தடுத்து அந்த இயக்கத்தை வந்து சிதைக்கணும்னு பாஜக திட்டம் போட்டுச்சு. அதை செஞ்சு முடிச்சிட்டாங்க. அதுக்கு குருமூர்த்தி மிகப்பெரிய கருவியாக பயன்பட்டார். அவர் வீட்டுக்கு தான் மகா பாண்டியராஜன் ஓடி போனாரு. கவர்னர் மாளிகைக்கு போறதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் எங்க போனாங்க? குருமூர்த்தி வீட்டுல என்ன வேலை? இப்ப அமித்ஷா வந்தாரா? எல்லார் வீட்டுக்கும் அவர் போனாரா? யார் வீட்டுக்கு போனார்? ஹோட்டல்ல எல்லாரும் வந்து அவரை பார்த்தாங்க. ஆனா அவரு ஒருத்தரை தேடி போனார்னா யார் வீட்டுக்கு போனாரு? குருமூர்த்தி வீட்டுக்கு தானே போனாரு. அப்போ அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா அவர் அவ்வளோ வேலை பார்த்து கொடுக்குறாரு அவங்களுக்கு. அப்போ இன்னைக்கு பாமக என்கிற கட்சியை முழுமையாக கபலீகரம் செய்து பாமா பாஜகவிடம் ஒப்படைக்கிற வேலை அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அன்புமணி இன்னைக்கு கருவியா பயன்படுறாரு. அன்புமணிக்கு எந்த முற்போக்கு சிந்தனையும் கிடையாது. ஆக பெரும் பிற்போக்குவாதியா இருக்காரு. சாதி வந்து ஒரு அழகிய சொல்லுங்கிறாரு. அப்படிப்பட்டவர் வந்து ஒரு வலதுசாரியாக அவங்களோட நெருக்கமாக போறதுக்கு தானே வாய்ப்பு அதிகம். அப்புறம் வழக்கு இருக்கு. வழக்க காரணம் காட்டி தான் இன்னைக்கு அதிமுகவையே தன் கைக்குள்ள வச்சிருக்குது பாஜக, பாமகவையும் தன்னுடைய கைக்குள்ள வச்சிருக்குது. இல்லைன்னா அவர் தந்தை மறுத்த போதும், கட்சி நிறுவனர் மறுத்த போதும், அவருக்கு பிடிக்காத ஒரு முடிவை எடுப்பதற்கு காலில் விழுந்து ரெண்டு பேரும் கதறி இருக்கிறாங்க கணவனும் மனைவியும் அப்படின்னா, அப்படின்னா என்ன என்ன நிர்பந்தம் உங்களுக்கு? அப்ப பாமக இன்றைக்கு பாமகவினுடைய முடிவை எடுக்க முடியாத நிலைமைக்கு, பிஜேபி நினைக்கிற முடிவை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாச்சு.
பாமகவில் அன்புமணி தரப்புல பாஜகவில் போகணுங்கிறாங்க. ஆனா ராமதாஸ் அவர்கள் தரப்புல இன்னமும் அந்த அதிமுக கூட்டணியோட போயிருக்கலாம், நான் கூட்டணியை அறிவிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டிலே இருக்கிறாரு. ஒரு நட்பு ரீதியாக விசிக ராமதாஸ் அவர்களுடன் ஒரு பேச்சுவார்த்தைக்கோ அந்த தரப்புல ஒரு சமாதானத்துக்கோ போக வழி இருக்கா, வாய்ப்பும் இருக்கா?
இல்லை, பா பாமக இன்னைக்கு வந்து நாங்கள் அவர்களோடு இணைந்து பயணித்த போது பேசிய கொள்கைகள் வேற, இப்போ அவங்க பேசிட்டு இருக்கிறதெல்லாம் வேற. அவங்க வந்து அன்னைக்கு இடதுசாரி அரசியலை பேசினாங்க, சமூக நீதி அரசியலை பேசினாங்க, மாநில உரிமையில் உறுதியாக நின்னாங்க, தமிழ் பாதுகாப்பு இயக்கம் கெட்டணும், அந்த மூமெண்ட்டு முற்றிலும் வேற. இப்போ அவங்க நாடக காதல், நசுக்கும் சட்டம் அப்படின்னு வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு எதிராக பேசுகிறாங்க, சாதி மறுப்பு திருமணங்களுக்கு எதிராக பேசுகிறாங்க. இந்த மாதிரியான மூமெண்ட்டே மாறி போச்சு. இப்போ மாறிப்போன மூமெண்ட்டு பிஜேபிகிட்ட தான் போய் நிற்க முடியும். அதனால நீங்கள் வந்து கொள்கையை விட்டு போனதுனால ஏற்பட்ட விளைவு, அசல் எதிரியை விட்டுட்டு இல்லாத எதிரியை வந்து கட்டமைத்ததனுடைய விளைவு, தன்னை விடவும் ஒடுக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை எதிரியாக காட்டி சொந்த சமூகத்தில் போய் பரப்புரை பண்ணிட்டு இப்போ வந்து அந்த மக்கள்கிட்டையும் நம்பிக்கை பெற முடியாமல் தலித் மக்கள்கிட்ட மிகப்பெரிய எதிர்ப்புக்கு உள்ளாகி அந்த இயக்கம் மாட்டிக்கிட்டு இருக்குது. இப்போ பிஜேபி இருக்கிற அணிக்கு எப்படி சிறுபான்மையினர் ஒட்டுமொத்தமாக வாக்களிக்க மாட்டாங்களோ, அப்படி பாமக இருக்கிற அணிக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்கள் வாக்களிக்க மாட்டாங்கிற ஒரு நிலைமை உருவாயிருச்சுல. அப்போ எப்படி வந்து நீங்க எல்லாருடைய வாக்குகளையும் பெற்று அந்த இடத்துக்கு வர முடியும்? அப்ப வெறுப்பரசியல் பேசுறவங்களுடைய நிலைமை இதுதான். பிஜேபிக்கு எப்படி வெறுப்பரசியல் பேசி இன்னைக்கு அந்த நிலைமை ஏற்பட்டிருக்குது, அதுதான் பாமகவுக்கு ஏற்பட்டிருக்குது. எல்லா வாக்குகளும் நமக்கு வேணும், எல்லா மக்களும் நமக்கு வேணும் அப்படின்னு வரக்கூடிய கட்சிகளுக்கு தான் பொதுமக்கள்கிட்ட ஏற்பு இருக்கும்.
இல்ல, சமூக நீதிக்காகவும் அந்த இடஒதுக்கீட்டுக்காகவும் போராடியவர் தானே ராமதாஸ் அவர்கள்.
அதெல்லாம் ஒரு காலம்.
இப்ப மாறிடுச்சுன்ட்டீங்க.
என்னமா அவர் தானே மாத்திக்கிட்டாரு, நாங்களா வந்து மாத்திக்கிடுங்கன்னு சொன்னோம், அவர் மாத்திக்கிட்டாரு. அதனால நாங்க அவங்களோட தொடர்ந்து பயணிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுருச்சு. அதனால இப்பவும் நாங்க வந்து அதை கவலையோடு தான் பார்க்கிறோம். மீண்டும் அவர்கள் பழைய பாதைக்கு திரும்பினால் நல்லது. இந்த இதெல்லாம் கைவிட்டுட்டு, இந்த பிஜேபியினுடைய இந்த பிஜேபிக்கு துணை போகிற அரசியலை கைவிட்டுட்டு, அவர்கள் கொண்டிருக்கிற அந்த சாதி அரசியலையும் கைவிட்டுட்டு சமூக நீதி அரசியலுக்கு திரும்பினால் கட்டாயமாக நாங்கள் வரவேற்போம். ஆனால் அவங்க அப்படியே அது வர்ற மாதிரியே தெரியல, அதுக்கான அறிகுறியே அந்த கட்சிகிட்ட இல்லையே.
இல்ல, எப்படி போகும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பலவீனப்படும், மேலும் பலவீனப்படும். இப்போ வந்து ஆள் ஆளுக்கு மாறி மாறி பொறுப்பாளர்களை நியமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தா ரெண்டு பேர்ல யாராவது ஒரு பொறுப்பாளர் தானே வர முடியும். அப்போ இவர் போட்டவருடைய நிலைமை என்ன, அவர் தூக்குனவருடைய நிலைமை என்ன? அது வந்து இனி எப்படி கிரவுண்ட்ல
இல்ல, இது நீடிக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல தேர்தலை ஒட்டி வரும்போது ஒரு சமரசத்துக்கு வந்துரும்னு நினைக்கிறீங்களா?
அது ஒரு சமரசத்துக்கு எப்படியும் வந்து தான் ஆகணும். இல்லைன்னா அந்த கட்சி ரொம்ப மோசமான ஒரு நிலைமையை சந்திக்குங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தேர்தல் நெருக்கத்தில் ஏதாவது ஒரு உடன்படிக்கை நடந்துடும். ஆனால் இப்போ ரெண்டு நாள் முன்னாடியே உடன்படிக்கை ஆயிடுச்சு, பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னாங்க. இன்னைக்கு மாறி மாறி திரும்பவும் நீக்கிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து பாலுவையே நீக்கிட்டாரு. இவர் வந்து பத்து மாவட்டங்களுக்கு பொதுக்குழு வைப்பார் கூட்டியிருக்காரு, அறிவிச்சிருக்காரு. இப்போ அந்த போன வாரம் இருந்த மூர்க்கமான நிலைமையை விடவும் இன்னும் மூர்க்கமான நிலைமையை பார்க்கிறோம். இது எங்கே போய் முடியும்னு தெரியல.
சரி, இதோட முடிவு எப்படி இருந்தாலும் ஒரு சமரசமோ இல்ல பாமக அப்படிங்கிறது அதிமுக, பாமக, பாஜக, நாளை தேமுதிக வந்தால் அப்படிங்கும் போது அது ஒரு நல்ல கூட்டணியாக இருக்குமா? அது ஒரு டஃப் கொடுக்கிற மாதிரி கூட்டணியா?
அதாவது அவர்களுக்கு இப்போ நாங்க எண்ணிக்கை குறைந்தாலும் பரவாயில்லை, இந்த கூட்டணி நிலைக்கட்டும், திமுக ஆட்சியில் வந்து அமரட்டும், பிஜேபி எதிர்ப்பில் அவங்க உறுதியாக இருக்கட்டும், பிஜேபி அவங்கள வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஒரு நிலைமை இருக்கக்கூடாது, அவங்க வலிமையாக இருக்கணும் அப்படின்னு எங்களுடைய நிலைமையிலிருந்து இறங்கி வந்து நாங்கள் விட்டு கொடுத்து உடன்படிக்கை செய்து கொண்டோம். அதை பலமுறை முதலமைச்சரே சொல்லிட்டார், இந்த வெற்றி உங்களால் சாத்தியமானது அப்படின்னு பலமுறை சொல்லிட்டார். தலைவர்களை மேடையில் வச்சுக்கிட்டே பேசியிருக்கார். அப்போ எந்த அளவுக்கு அது அது வந்து கொள்கை ரீதியில் ஒரு உணர்வு இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். கடைசி வரைக்கும் நாங்கள் சொல்கிறோங்க, நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லலை.
அங்கங்கெல்லாம் பேசிட்டு வந்து எங்க படியுதோ அங்க போகல, அல்லது இவங்கள்ட்ட இவங்கள்ட்ட எண்ணிக்கையை கூட்டணும் இவங்கள்ட்ட எண்ணிக்கையை கூட்டணுங்கிறதுக்காகவே நாங்க வந்து பார்ப்போம் அப்படின்னு நாங்க சொல்லலை.
இப்ப வழி இல்லையா உங்களுக்கு? அதுக்கும் இப்ப சொல்ல முடியுமா உங்களால? எங்க எண்ணிக்கையை கூட்டணும்னா எங்க போய் நீங்க பேரம் பேசுவீங்க?
சொல்ல முடியும் தானே? ஏன் ராமதாஸ் இப்ப சொல்ல தானே செய்யறாரு?
உங்களுக்கு சோர்ஸ் என்ன? விசிகவுக்கு எங்க போய் நீங்க பேரம் பேசிட்டு நீங்க எங்க எண்ணிக்கையை கூட்டுவீங்க?
இல்லைங்க, கொள்கை வேணான்னு முடிவு எடுத்துட்டா எங்க வேணாலும் போலாம் தானே. கொள்கை இல்லை அப்படின்னு முடிவு எடுத்துட்டா தேர்தல் கூட்டணி தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரோட வேணாலும் வச்சுக்கலாமே அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டா எங்கேயும் வேணாலும் பேசலாம் தானே. அதுல என்ன பிரச்சனை? யார் வந்து எங்கள்கிட்ட யாரும் பேசாம இருக்காங்களா? நாங்க வேணாம்னு யாராவது சொல்றாங்களா? அப்போ நாங்க அந்த முடிவை எடுத்து கொள்கை ரீதியில் பயணிக்கிறோம். அப்படி ஒன்று அந்த பக்கத்துல காட்டுங்க பார்ப்போம். அதிமுகவும் பாஜகவும் நிர்பந்தத்தின் அடிப்படையில் இணைந்திருக்கிறார்களா, கொள்கை அடிப்படையில் இணைந்திருக்கிறாங்களா? பாமக பரவாயில்ல, திமுகவை வீட்டுக்கு அனுப்பி ஆகணும், அதனால அந்த கொள்கையிலேயாவது நான் உடன்பட்டு இப்போ உங்களோட வந்து நிக்கிறேன்னு சொல்லிட்டாங்களா? தேமுதிக ஆமாமா நம்ம பொது எதிரி திமுக தான், அவங்கள வந்து மீண்டும் ஆட்சிக்கு வரவிடாம தடுக்கணும், அந்த கொள்கையில உடன்பட்டு இப்பவே நான் உங்களோட இணைஞ்சு பயணிக்கிறேன் அப்படின்னு ஒப்பந்தத்துக்கு வந்துட்டாங்களா? எல்லாம் ஜனவரிக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ இப்படித்தான் அவங்க அணி இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் பெர்சனல் அஜெண்டா, ஒவ்வொருத்தருக்கும் சுய ஆதாயம், ஒவ்வொருத்தருக்கும் அவரவர் நலன், அவரவர் நலனை முன்னிறுத்தி சுய ஆதாயத்தை முன்னிறுத்தி பர்சனல் அஜெண்டாவின் அடிப்படையில் கட்சியை நடத்தி கொண்டிருப்பதனால் அந்த கூட்டணி அமையாமல் இருக்கிறது. அந்த கூட்டணியின் மேல மக்களுக்கு நம்பிக்கையும் வராது.
இல்ல, இப்படிதானே இந்தியா கூட்டணி அமைஞ்சது.
இந்த கூட்டணி அப்படி இல்லை,
யார் வரணுங்கிறத விட யார் வரக்கூடாது அப்படிங்கறதுல நம்ம உறுதியா இருக்கணும்னு தானே அமைஞ்சது.
கொள்கை ரீதியில் அமையாம, அதுதான் சொல்றேன்.
எல்லா கொள்கை, அதாவது அந்த ஒற்றை புள்ளி தான். நீங்க கொள்கையை சொல்லாதீங்க, கொள்கை மாறுபட்ட கொள்கை தான்.
கொள்கைன்னா ஏதோ ஒரு கொள்கைங்க. இப்ப திமுக எதிர்ப்பு கூட ஒரு கொள்கை தான், அது அது கூட இல்லையே, அது கூட இல்லையேன்னு இந்தியா, அதாவதுங்க
ஆமா, அதே எதிர்ப்பு புள்ளியில தான் இவங்க சேர்ந்துருக்காங்க. நீங்க ஏன் எடுக்க கூடாது? திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான் அதிமுக பாஜக இப்போ இணைப்பு வந்திருக்கு.
கரெக்டா இந்தியா கூட்டணியை பத்தி சொன்னீங்கல்ல, இந்தியா கூட்டணியாவது பாஜக எதிர்ப்பின் அடிப்படையில ஒருங்கிணைஞ்சு விட்டது. ஒருங்கிணைந்த அந்த ஒருங்கிணைவு கூட இங்க இல்லையே திமுக எதிர்ப்பு அடிப்படையில எதிர்முகாம்ல. அப்படி கடைசி நேரத்துல சேர்ந்ததுனால தான் காலியாகவும் போச்சு இந்தியா கூட்டணி. ஏன்னா அதுல அதை தாண்டி வேற ஒன்றும் ஒரு அஜெண்டா இல்லை, ஒரு செயல் திட்டம் இல்லை, அவங்களுக்கு அந்த கொள்கை இயல்பிலேயே இல்லை. அதனால அதுக்கு ஒவ்வொருத்தரும் தாக்கு பிடிக்க முடியாம பிரிஞ்சு போயிட்டாங்க, கலைஞ்சு போயிருச்சு. தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி ஏன் ஒருங்கிணைந்து இருக்குதுங்கிறதே பார்த்தா தெரியும். அதிமுக இன்னைக்கு பாருங்க, அவங்க கட்சியும் ஒருங்கிணைக்க முடியல. அவர் டிடிவி தினகரன் கடந்து தனியாக கத்திக்கிட்டே இருக்கார். ஐயோ பொது எதிரி திமுக தான், பங்காளி சண்டையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், சேருவோம் சேருவோங்கிறார். எடப்பாடி ஏத்துக்கிறாரா? ஓபிஎஸ் வந்து நின்று வாக்கு வாங்கி காட்டியிருக்காரு. அப்ப அவருக்கு ஒரு வாக்கு இருக்கு, அவருக்குன்னு ஒரு வலிமை இருக்குங்கிறத அவர் தேர்தலில் நிரூபிச்சிருக்கிறாரு. அப்படி இருந்தும் எடப்பாடி சேர்க்க தயாரா இருக்காரா? அப்போ எடப்பாடி தோத்தாலும் பரவாயில்ல, என் தலைமையில தான் கட்சி இருக்கணுங்கிறதுல தெளிவா இருக்காரு. இவங்களை சேர்க்கக்கூடாதுங்கிறது தெளிவா இருக்கு. அப்ப கட்சி ஒருங்கிணைய வாய்ப்பு இல்லை. என்னதான் தலைகீழ நடக்குங்க. அமித்ஷா பாருங்க, அவருக்கு பேர் என்ன? அமித்ஷாவுக்கு பிஜேபி சொல்லக்கூடிய அடையாளம் என்ன?
ஒரு முடி ஒரு முடிவு எடுத்துட்டு அவர் பேச்சு அவரே கேட்க மாட்டார். அவர் அரசியல் சாணக்கியர், அவர் இரும்பு மனிதர். அவர் ஒரு ஆப்ரேஷன்ல இறங்கிட்டார்னா வெற்றியோட தான் திரும்புவார். இவ்வளவு புகழாரம் சொல்றாங்கல்ல. அந்த அமித்ஷா ரெண்டு மாதத்திற்கு முன்னால் தமிழ்நாட்டிற்கு வந்தார். இருக்கைகள்லாம் போடப்பட்டது, பிரஸ் மீட்டுக்கு ரெடி ஆயிட்டாங்க. என்ன நடந்துச்சு? காலையில் போடப்பட்ட இருக்கை, அப்புறம் ப்ரெஸ் மீட்டு டைமை மாற்றுறாங்க, இதை மாற்றுறாங்க. எடப்பாடியை கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு பெரும்பாடாக போச்சு. அப்புறம் எடப்பாடியை மட்டும்தான் கூட்டு வர முடிஞ்சது. முதல்ல வந்து என்டிஏ கூட்டணியின் பேனரை வச்சாங்க, அப்புறம் பிஜேபியின் பேனரை வச்சாங்க, அப்புறம் திரும்ப என்டிஏன் பேனரை வச்சாங்க. சாணக்கியருக்கு வந்த நிலைமை பாருங்க தமிழ்நாட்டில். சரி, இப்போ ரெண்டாவது முறை வரார்.
அதே ஆட்டம் காட்டியிருக்காரு இபிஎஸ்ன்னு எடுத்துக்கங்க, சாணக்கியருக்கே.
அது இல்லைங்க, அதாவது கூட்டணியே அமையலையா, எந்த கூட்டணி கட்சி தலைவர்களையும் எனக்கு மேடை ஏற்ற முடியலையே. ஏன்னா அதுதான் தமிழ்நாட்டில் பிஜேபியோட நிலைமை. அதனாலதான் எடப்பாடியாலையும் ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ண முடியுது. எடப்பாடியே ஹேண்டில் பண்றாருன்னா அப்ப தமிழ்நாட்டில் பிஜேபி நிலைமையை பாத்துங்க. அப்படி எடுத்துங்க. நீங்க எடப்பாடி ஹேண்டில் பண்றாருன்னு சொல்ல வேண்டியதில்லை, எடப்பாடியே ஹேண்டில் பண்றாருன்னா தமிழ்நாட்டில் பிஜேபி நிலைமை எப்படி இருக்கு? இன்னைக்கு இப்ப ரெண்டாவது முறை வந்துட்டார். இந்நேரம் என்ன நடந்திருக்கணும்? அதிமுக பிஜேபி கூட்டணின்னு அறிவிச்சாச்சு இல்ல, ரெண்டு மாசம் ஆயிடுச்சு இல்ல. இந்த ரெண்டு மாசத்துல அதிமுகவை போய்விட்ட பிறகு அதுக்கு அடுத்த நிலையில உள்ள கட்சிகள் வந்து வேகமா போயிருக்கணும்ல. எல்லா கட்சிகளையும் சேர்த்துட்டு அதிமுக வெயிட் பண்ணா லாஜிக் இருக்கு. அதிமுகவை சேர்த்த பிறகு மற்ற கட்சிக்கெல்லாம் பிஜேபி வெயிட் பண்ணுது. பாமக வரல, தேமுதிக வரல. இந்தியாவை ஆளக்கூடிய கட்சிங்க, எல்லா மாநிலத்திலையும் வந்து சக்சஸ் பண்ற கட்சி, மிகப்பெரிய இரும்பு மனிதர் வர்றாரு. ரெண்டாவது முறையும் வந்துட்டு, போன முறையாவது எடப்பாடியாவது பார்த்துட்டு போனாரு, இந்த முறை எடப்பாடியும் பார்க்கல, யாரையும் பார்க்க முடியாத நிலைமைக்கு ஆளாகி வந்த ஆபரேஷன் ஃபெயிலியர் போயிட்டார்.
ஆனா நயினார் சொல்றாரு சைலண்ட் ஆபரேஷன் பண்றாராம் அமித்ஷா இங்க தமிழ்நாட்டுல.
ஒரு சைலண்ட் ஆபரேஷன் நடக்காது. இங்க வெளிப்படையா பண்ணாலே இங்க எடுபடாது, இதுல சைலண்டா வேற நீங்க பண்ணி என்ன பண்ண போறீங்க? தமிழ்நாட்டுல அதெல்லாம் எடுபடாது. அதனால தான் அவங்க திரும்ப அந்த வட மாநிலங்களில் செய்த அந்த மதவெறி அரசியலுக்கு, அந்த வகுப்புவாத பிளவு அரசியலுக்கு வந்து நிக்கிறாங்க, அந்த புள்ளியில வந்து நிக்கிறாங்க.
சரி, நன்றி. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வுகளை. நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு. இதுவரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டப்பேரவை உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.